Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. அனுபல்லவி அத்தியாயம் 18. பல்லவி ஃபுட் பாயிண்டின் சமையலறையில் பரபரப்புடன் வேலை செய்து கொண்டிருந்தாள். சந்தன வண்ண குர்த்தியின் மீது அணிந்திருந்த வெண்ணிற ஏப்ரன், தலையைச் சூழ்ந்திருந்த கேப், கைகளை மறைத்திருந்த கிளவுஸ் என அக்மார்க் செஃப்பாக அவதாரம் எடுத்து அந்த சமையலறையில் தேனீயை போன்ற சுறுசுறுப்புடன் சுழன்று கொண்டிருந்தவள் லோ கார்ப் சாலட் மற்றும் சாண்ட்விச்சுகளை தயார் செய்து கொண்டிருந்தாள். லோ கார்ப் உணவுகளில் அவகேடா பழம் முக்கியமானது. அதையும் முட்டையும் கலந்து சாலட் தயாரித்தவள் சாண்ட்விச்சின் உள்ளே வைக்கிற கலவைகளை லெட்டஸ் இலைகளால் மூடத் தொடங்கினாள். லோ கார்ப் சாண்ட்விச்சில் சாதாரணமான பிரெட் உபயோகிப்பதில்லை. அதில் கார்போஹைட்ரேட் அதிகம் என்பதால் அதற்கு பதிலாக கிளவுட் பிரெட் பயன்படுத்தப்படும். அனைத்தும் தயாராகிவிட சில சாண்ட்விச்களை சாதாரண பிரெட் கொண்டு செய்து முடித்தவள் அதில் அவகேடா பழத்தினை மசித்து தடவத் தொடங்குகையில் மார்கரெட் வந்து சேர்ந்தார். வாவ், ஸ்மெல்ஸ் குட் ஹனி என்று புன்னகைத்த அந்த ஆங்கிலோ இந்திய பெண்மணிக்கும் பூர்வீகம் உதகமண்டலம். கணவரின் தொழில் காரணமாக கோவைக்கு புலம்பெயர்ந்திருந்தனர். அவருக்கு சமையல் என்பது ஒரு யாகம் போல. பல்லவியும் அவரது ரகம் என்பதால் மற்றவர்களை விட அவருக்கு பல்லவியை பிடித்து போனது. அத்தோடு அவளுக்கு கொடுக்கப்பட்ட லோ கார்ப் உணவு வகைகளை செய்யும் பணியை அவள் திறம்படச் செய்வதையும் சாப்பிட வருபவர்கள் பாராட்டுவதையும் வைத்து அந்த ஃபுட் பாயிண்டில் பல்லவிக்கு மரியாதை அதிகம். வாசம் பிடித்து வந்த மார்கரெட்டும் சுவை பார்க்க அவகேடா மற்றும் முட்டை கலந்த சாலட்டை நீட்டினாள். மார்கரெட் சுவைத்து பார்த்துவிட்டு 3 விரல்களை அபிநயிக்கவும் அவள் முகம் மலர்ந்து போனது. பின்னர், ma'am, why don't we prepare avocado fries என்று கேட்டு வைக்க, why not honey, do whatever you wish என்றவர் அதற்கான நியூட்ரிஷியன் அட்டவணையை தயாரிக்கும்படி அனுமதி கொடுத்துவிட்டு நகர பல்லவியின் முகத்தில் புன்னகை பூத்தது. இப்போதெல்லாம் இங்கே இருக்கும் தருணங்களில் மட்டுமே அவள் புன்னகைக்கிறாள். வீட்டுக்கு சென்றதும் இல்லை இல்லை, இந்த ஃபுட் பாயிண்டை விட்டு கிளம்ப அனுமோகனின் காரில் ஏறும்போதே அவளிடம் இறுக்கம் குடிகொண்டு விடும். வீட்டுக்குள் நுழைந்தாலோ அவனோ மாடியறைக்குள் புகுந்து கொள்வான், அவளோ கீழறையில் தஞ்சமடைவாள். ஒரே வீட்டில் இரு துருவங்களாக கடந்த 7 நாட்களை கழித்திருந்தனர் இருவரும். அதை நினைத்தால் மன அமைதி குலையுமென தலையை உலுக்கி தனது மனதை சமையலில் பதிய வைக்க முயன்றாள் பல்லவி. அதே நேரம் அனுமோகன் அவனது அலுவலக அறையில் அவனது குழுவினருடன் பேர்ல் கேலரியின் வடிவமைப்பு பற்றிய விவாதத்தில் ஈடுபட்டிருந்தான். 2 மாடி இருக்கணும்ன்றது கிளைண்டோட விருப்பம், சோ ஸ்டேர்ஸை இங்க வச்சுக்கலாம் என்று படிக்கட்டுகளை அமைக்கும் இடத்தை காட்டி அவனும் ஜெகத்தும் பேசிக் கொண்டிருந்தனர். கண்ணாடியால் இழைக்கப்பட்டு அமைந்திருந்த அந்த கட்டிடத்தின் மாதிரியின் உட்பகுதியை தனியே வடிவமைத்து வந்திருந்தனர். அதன் வடிவமைப்பில் அவனும் ஜெகத்தும் சொன்ன மாற்றங்களை குறித்து கொண்டிருந்தனர் அவர்களின் ஜூனியர்கள். ஏனோ சமீபமாக அனுமோகன் அனுமதியின்றி இருப்பதைப் போல தோன்றியது ஜெகத்திற்கு. விவாதம் முடிந்து அனைவரும் கிளம்பியதும் என்னவென வினவியவனிடம் ஏதோ சொல்லி சமாளித்தவன் ஜெகத் அந்த அறையை விட்டு கிளம்பியதும் தனியே தனது சாய்வு நாற்காலியில் அமர்ந்தான். யோசனைகள் அனைத்தும் சமீபத்திய பிரச்சனைகளை மட்டுமே சுற்றி வந்தது. எப்படி இந்த பிரச்சனையில் இருந்து விடுபடுவது என்பதுதான் அவனது இப்போதைய கவலை. ஏதாவது செய்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்ற எண்ணம் வந்தாலும் சுயமரியாதையை விடுத்து பல்லவியிடம் இறங்கி பேசும் எண்ணம் அவனுக்கு வரவில்லை. அடுத்து என்ன என்பது புரியாத புதிராக இருந்தது அவனுக்கு. ஆனாலும் வேலை நேரத்தில் சொந்த பிரச்சனைகளுடன் உழலுவது சரியல்ல என்று அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வேலையில் கவனமானான் அனுமோகன். மறுபக்கம் இளஞ்சியில் மகாதேவனின் இல்லத்தில் பெண்களின் பேச்சு சத்தமாக கேட்டுக்கொண்டிருந்தது. உமாதேவி உடல் நலனை கருத்தில் கொண்டு அங்கே வந்திருந்தார். அவருடன் மீனாட்சியும் இருந்தாலும் அந்த வயோதிக பெண்மணியால் மட்டும் அவரை கவனிக்க முடியாதல்லவா? எனவே செண்பகாதேவியும் சங்கரியும் கூட மாட உதவிக்கு என்று தினமும் அங்கே வருவதை வழக்கமாக்கி இருந்தார். வள்ளியம்மாவும் தனது வயதையொத்த மீனாட்சியுடன் சேர்ந்து பேசுவது, மாலை நேரத்தில் இளஞ்சி குமாரரை தரிசிப்பது என தங்களின் வயோதிகத்தை வசந்த காலமாக கழிக்க ஆரம்பித்திருந்தார். அப்படி வந்து போயிருந்ததால் முன்பு போலவே உமாதேவியும் செண்பகாதேவியும் இயல்பாக பழக தொடங்கிவிட்டனர். சம்பந்தி என்ற உறவை காட்டிலும் முந்தைய மதினி என்ற உறவே இருவரிடமும் மேலோங்கியது இப்போதெல்லாம்.
இன்று கூட உமாதேவிக்கு பிடிக்கும் என இடி சாம்பார் வைத்து அவியலும் மாங்காய் பச்சடியும் செய்து எடுத்து வந்திருந்தனர் மூவரும். உங்களவுக்கு எனக்கு இடி சாம்பார் வைக்க தெரியல மதினி, உங்க கையில ஏதோ மந்திரம் இருக்கு என்றார் உமாதேவி. அது உண்மையான தெரியல மதினி, என் அளவுக்கு பவிக்கும் இதெல்லாம் சமைக்க வரும். அவ ஊருக்கு வர்றப்ப சமைக்க சொல்லி சாப்பிட்டு பாருங்க என செண்பகாதேவி அந்த சைக்கிள் கேப்பிலும் மகளின் புகழை பாடினார். அவ இங்க வர்றப்ப ரெஸ்ட் எடுக்கட்டும் மதினி, பாவம் அங்க வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து மறுபடியும் சமைக்கணும். இங்க வந்தாச்சும் கொஞ்சம் ஓய்வா இருக்கட்டுமே, என் மருமகளுக்கு சமைச்சு போடதான் நான் இருக்கனே என்றார் உமாதேவி மெச்சுதலுடன். வள்ளியம்மாவும் மீனாட்சியும் ஒருவரையொருவர் குறிப்பாக பார்த்து கொண்டனர். சங்கரியோ உமாதேவியின் தோளை தட்டி உணவு மேஜையையும் மாத்திரை குப்பையையும் காட்டிவிட்டு, அதுக்கு முதல்ல நீங்க சீக்கிரம் உடம்பு தேத்தணும், சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை போடணும். மணிய பாருங்க, 2 ஆக போகுது. இன்னும் சம்பந்தியம்மாவோட கதை பேசினா நேரங்கட்ட நேரத்துல சாப்பிட்டு அல்சர் தான் வரும் என்றார் அக்கறையுடன். அதுவும் சரிதான், முதல்ல சாப்பிடுவோமா என்று பதிலளித்த செண்பகாதேவியும் எழுந்து கொண்டார். அதன் பின்னர் சாப்பாட்டு கடை நடந்தது. சாப்பிட்டு முடிக்கவும் மகாதேவனின் மொபைல் அழைப்பு வரவும் சரியாக இருந்தது. எடுத்ததும், சாப்பிட்டியா, மாத்திரை போட்டியா, இன்னியே தூங்காம இருக்க என கேள்வி கணைகள் சரமாரியாக வந்து விழுந்தன. உமாதேவி ஒவ்வொரு கேள்வியாக நினைவு வைத்து பதிலளித்தார். பின்னர் மகாதேவன் மனைவியிடம் தயக்கத்துடன் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டார். அதை கேட்டதும் உமாதேவிக்கு அதிர்ச்சி. தலையும் புரியவில்லை, வாலும் புரியவில்லை. அதுக்கு இப்போ என்னங்க அவசரம்? அனு ஏன் பவிக்கிட்ட கூட கேட்காம இவ்ளோ பெரிய முடிவு எடுக்கிறான்? அவகிட்ட இத பத்தி சொல்லாம அவ இஷ்டத்துக்கு செய்யறது தப்புங்க என்றார் அவர். உமாதேவி முன்பு போல் இல்லை. பல்லவி பெயரில் எழுதிய நிலத்தின் பத்திரத்தை தன் கணவர் வசம் ஒப்படைக்குமாறு ஆடிட்டரிடம் குற்றாலநாதன் கொடுத்து வைத்திருந்த தகவல் தெரிந்த தினத்தன்றே தனது வெட்டி கௌரவமும் சுயநலமும் தவறோ என்ற சுய பரிசோதனைக்கு தன்னை உள்ளாக்கி இருந்தவர் சமீப காலத்தில் அதற்கான விடையையும் தெரிந்து கொண்டார். தனக்கு உடல் நலமில்லை என்று தெரிந்ததும் செண்பகாதேவியும் சங்கரியும் திருநெல்வேலி வரை வந்து தன்னை நலம் விசாரித்தது, அங்கேயே இருந்தால் சரிப்படாது என மகாதேவனிடம் எடுத்து கூறி அவரையும் மீனாட்சியையும் இளஞ்சிக்கு வரவழைத்தது, இங்கே வந்த தினத்திலிருந்து சத்தான ஆகாரம், சூப் என்று நேரத்துக்கு கொடுத்துவிட்டு அவரை கவனித்துக் கொண்டது, இவை அனைத்தையும் மனதில் எண்ணி பார்த்தவர் இத்தனை நாட்கள் இவர்களையா ஒதுக்கி வைத்தோம் என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். ஆனால் தவறு செய்வது எப்படி மனித இயல்போ அதே போலதான் செய்த தவறுக்கு மனம் வருந்துவதும் மனித இயல்பு. அதாவது மனிதத்தன்மையுடன் நடமாடும் மனிதர்களுக்கு மட்டுமே உள்ள இயல்பு.
எனவே இப்போதெல்லாம் மகனது நலம் விரும்பும் அன்னை என்ற அவதாரத்துடன் கூடுதலாக மருமகளின் நலம் விரும்பும் மாமியாராகவும் மாறியிருந்தார் உமாதேவி. அந்த மாற்றம்தான் இப்போது அவரை கேள்வி கேட்கவும் பல்லவியின் எண்ணப்போக்கை நினைத்து கவலை கொள்ளவும் வைத்தது. ஆனால் மகாதேவனோ மருமகளிடம் கேட்காது அவள் சம்பந்தப்பட்ட இவ்வளவு பெரிய முடிவை அனுமோகன் எடுத்திருக்க மாட்டான் என ஸ்திரமாக நம்பினார். நீ ஒன்னும் மனசை போட்டு குழப்பிக்காத தேவி. நான் இன்னைக்கு ஈவினிங் பவிக்கு கால் பண்ணி கேட்டுக்கிறேன். சப்போஸ் அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம அணு கிட்ட பேசி அவ மனசை மாத்துவோம் என்றார். ஆனா அனு அவன் பிடிச்ச பிடிவாதத்திலிருந்து இறங்கவே மாட்டானே. எனக்கு என்னவோ மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க. சாயங்காலம் பவி கிட்ட பேசுறப்போ கான்ஃபரன்ஸ் கால் போடுங்க, அவ பேசுறத நானும் கேட்கணும் என்று உமாதேவி வலியுறுத்தவும் மகாதேவனும் மாலை மருமகளை போனில் அழைக்கும் போது கான்ஃபரன்ஸ் போடுகிறேன் என்று மனைவிக்கு உறுதிமொழி அளித்துவிட்டு அழைப்பை துண்டித்தார். அதே போல மாலை நேரம் பல்லவி வீடு திரும்பும் நேரத்தில் அழைக்கவும் செய்தார். அன்று பல்லவியும் அனுமோகனும் சீக்கிரமாகவே வீடு திரும்பியிருந்தனர். வழக்கம் போல ஆங்கில பாடல் மெல்லிசையுடன் ஒலிக்க அதன் பின்னணியில் பல்லவியின் ரிங்டோன் மெதுவாக கேட்க ஆரம்பித்தது. ஆனால் அவள் சமையலறையில் இருந்ததால் சத்தம் கேட்கவில்லை. லிவிங் ரூமில் சார்ஜ் போட்டிருந்த மொபைலின் அருகே அமர்ந்திருந்த அனுமோகன் அவள் அழைப்பை ஏற்பாளென காத்திருந்து பொறுமை இழந்தவன் போனுடன் சமையலறைக்குள் நுழைந்தான். மும்முரமாக காய்கறிகளை நடுத்தர அளவிலான துண்டுகளாக வெட்டி காற்று புகாத டப்பாக்களில் போட்டுக் கொண்டிருந்தாள் பல்லவி. அவன் திடுதிடுப்பென வந்து நின்றதும் புருவம் சுருக்கி பார்த்தவள் அவனது கண்கள் குறிப்பாக போனை நோக்கவும் அவனிடமிருந்து வாங்கிக் கொண்டாள். சாய்ந்து தோள்பட்டைக்கும் காதுக்கும் நடுவே போனை வைத்தபடியே காய்கறிகளை மீண்டும் வெட்ட ஆரம்பித்தாள். ஆனால் அவளின் விரல்களை நெருங்கும் கத்தியைத்தான் கவனிக்கவில்லை. மிகவும் கவனக்குறைவுடன் ஹலோ என்ற வார்த்தையுடன் கட்டிங் போர்டில் பீன்ஸை பிடித்திருந்த விரல் நுனியில் கத்தியை பதித்தவள் பீன்ஸ் என நினைத்து கத்தியை அழுத்தவும் சுரீர் என்ற வலியுடன் உள்ளே இருந்து யார் தன்னை அழைத்தது என்ற கேள்வியுடன் எட்டி பார்த்தது அவளின் ஓ பாசிட்டிவ் உதிரம். அவுச் என்ற சத்தத்துடன் போனை விட்டவள் விரலை நனைக்க சிங்கை நோக்கி ஓடினாள். அனுமோகன் சமையலறையின் வாயிலை நோக்கி சென்ற அரை வினாடி பொழுதில் இத்துணை சம்பவங்களும் நடந்தேற சென்றவன் மனைவிக்கு என்னவோ ஏதோ என்று பதறியடித்துக் கொண்டு வந்தான். இத்தனை நாட்களின் கோபமெல்லாம் அவளின் அந்த சிறு வெட்டுக்காயத்தின் முன்னே ஒன்றுமில்லாமல் போய்விட்டதை போல கடிந்து கொண்டபடியே அதற்கு மருந்திட்டு கட்டியவன், இன்னைக்கு நைட்டு டின்னரை நான் பாத்துக்கிறேன், அப்பா தான் உனக்கு கால் பண்ணினாரு, நீ போய் என்னன்னு கேளு என்று விரைப்பாக சொல்லிவிட்டு ஒரு முறைப்புடன் கட்டிங் போர்டையும் கத்தியையும் வாங்கிக் கொண்டான். அவனது சமீபத்திய மௌனத்தில் மிகவும் அடிபட்டு போயிருந்தவள் அவன் மீது கோபம் இருந்தாலும் அனுமோகன் அவள் மீது காட்டிய அக்கறையில் உருகித்தான் போனாள். ஆனால் முழுதாக உருகி கரைவதற்குள் அவளது மாமனாரின் அழைப்பை கோயம்புத்தூரின் செல்போன் டவர்கள் அவளது மொபைலுக்கு திருப்பி விடவே அவரிடம் பேச ஆரம்பித்தாள் அவள். சொல்லுங்க மாமா, அத்தைக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா என நல விசாரிப்புடன் பேச்சை ஆரம்பித்தவளுக்கு மகாதேவனும் உமாதேவியும் சேர்ந்தே ரொம்ப நல்லா இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கேன் என்று இரு குரல்களில் பதிலளிக்க அப்போதுதான் அது கான்ஃபரன்ஸ் கால் என்பதையே கவனித்தாள் பல்லவி. அவர்களே பேசட்டும் என காத்திருந்தவள் பின் பக்கத்து தோட்டத்திற்கு சென்று அங்கிருந்த இருக்கையில் சாய்ந்து கொண்டாள். அவளது காத்திருப்புக்கான பதிலை மகாதேவனே கொடுக்க ஆரம்பித்தார். பவிமா, இந்த விஷயத்த அனு உன்கிட்ட ஷேர் பண்ணானான்னு தெரியல என்று பலத்த பீடிகையுடன் ஆரம்பித்தவர் சில வினாடி மௌனம் சாதித்துவிட்டு பேச்சை தொடர்ந்தார். நாதன் உன் பேர்ல எழுதி வச்ச லேண்ட சேல் பண்ணி அதுல வர்ற பணத்தை உனக்கு, பார்த்திக்கு, பாருவுக்குன்னு 3 பேருக்கும் ஈக்குவல் ஷேரா கொடுக்க சொல்லிட்டான். இத அவன் சொல்லி 1 வீக் ஆகுது. உனக்கு இந்த விஷயம் தெரியுமாடா என கேட்டார் அவர். இது எப்போது நடந்தது என திடுக்கிட்ட பல்லவிக்கு அனுமோகன் ஏன் அந்த நிலத்தை விற்க சொன்னான் என்ற கேள்வி உதயமானது. அத்தோடு பொன்முட்டையிடும் வாத்து என்ற அடைமொழிக்கு சொந்தமான அந்நிலம்தான் அவனது எதிர்கால கனவுக்கான முதலீட்டை அளிக்கப் போகிறது என அறுதியிட்டு கூறியவனே அதை ஏன் விற்குமாறு கூறினான் என்ற சந்தேகமும் எழுந்தது. அதற்குள் உமாதேவியின் குரலும் இடையிட்டது. உனக்கு இதுல சம்மதம் தானே பவி? அவன் உன்கிட்ட கேட்காம உன் சம்பந்தப்பட்ட இவ்ளோ பெரிய முடிவு எடுத்திருக்கான். தப்புதான், உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுடா என்றார் உமாதேவி. இவருக்கு தன்மேல் இத்துணை அக்கறையா என்ற கேள்வி எழும்போதே அவரது குரலில் இருந்த பதைபதைப்பு அந்த அக்கறையின் ஆழத்தை சொல்லாமல் சொல்லிவிட பல்லவிதான் இப்போது குழம்பி போனாள். எந்த கணவனை நிலத்துக்காக நீ என்னை மணமுடித்தாய் என அவள் குற்றம் சாட்டினாளோ அவனேதான் அந்த நிலத்தை விற்று வரும் தொகையை மூவருக்கும் சரிபாதியாய் பிரித்துக் கொடுக்கும்படி அவனது தந்தையிடம் கூறியிருக்கிறான். எந்த மாமியார் தன் பெயரிலுள்ள நிலத்தின் மதிப்பு தரும் கௌரவத்திற்காக அவளை மருமகளாக்கிக் கொண்டார் என்று அவள் கொந்தளித்தாளோ அவரேதான் இன்று பல்லவியின் விருப்பம் என்ன என்பதை அறிய துடிக்கிறார். அப்படியென்றால் இந்த இருவரையும் தவறாக நினைத்தது அவள்தானா? நினைக்கும் போதே ஒரு நிமிடம் இதயம் நின்று போனது. அவளின் விழிகள் தன்னிச்சையாக விரலில் போட்டிருந்த கட்டினை நோட்டமிட்டது. இதை போட்டுவிட்டவனின் அதட்டலில் இருந்த அக்கறை இப்போது பல்லவியின் நெஞ்சை சுட்டது. அதன் பின்னர் இன்னும் மொபைலில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு வந்தவளாக நிதானித்தாள்.
உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே அதை பண்ணியிருக்கணும்னு ஆடிட்டர் சொன்னாருமா. ஆனா என்கிட்ட அவர் லேண்ட் பேப்பரை ஒப்படைச்சப்போ எனக்கு கல்யாண மண்டபம் பார்க்கணும், ரிலேட்டிவ்ஸ்க்கு பத்திரிக்கை வைக்கணும்னு ஏகப்பட்ட வேலை என்று பேசிக்கொண்டே போனார் மகாதேவன். அவரது பேச்சில் இன்னும் அதிகமாக அதிர்ந்தாள் பல்லவி. மண்டபம் பார்க்கும் வேலையில் பிஸி என்றால் இவ்விஷயம் அவளுக்கும் அனுமோகனுக்கும் திருமணம் பேசி முடித்த பிறகுதான் மகாதேவனுக்கே ஆடிட்டர் மூலமாக தெரிய வந்திருக்கிறது என்று அர்த்தம். அதன் பின்னர்தான் அனுமோகனுக்கும் உமாதேவிக்கும் கூட தெரிந்திருக்கும். ஆனால் பல்லவியோ அந்த நிலம் பற்றி தெரிந்த பிறகுதான் அனுமோகன் மனதை மாற்றிக்கொண்டு அவளை மனம் முடித்து அவனது கனவுக்காக பெரும் தியாகம் செய்யவிருந்தான் என்றெல்லாம் எண்ணிவிட்டாளே. கூடவே உமாதேவியை பற்றியும் அல்லவா இப்படி பேசிவிட்டாள். இப்போது மாமனார் மாமியார் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்க விருப்பமில்லை என்று பதிலளித்தாள் கணவன் தனக்கு அநீதி இழைத்தவனாக அவனது பெற்றோரின் பார்வையில் காட்சியளிப்பான் என்பதை புரிந்து கொண்டவள் எல்லா துன்பத்திற்கும் காரணமான அந்நிலத்தை விற்பதால் ஒன்றும் பேரிழப்பு ஏற்பட போவதில்லை என்ற முடிவிற்கு வந்தாள். அத்தோடு குற்றாலநாதனுமே அந்த நிலத்தை விற்று பணமாக்கிக் கொள்ளும் பூரண உரிமையை மகளுக்கு அளித்திருந்தார். எனவே பொறுமையுடன், அனு எதை செஞ்சாலும் என் நல்லதுக்கு தான் இருக்கும்னு நம்புறேன் அத்தை. இந்த நிலத்தை விற்கிறதுக்கு எனக்கு பரிபூரண சம்மதம் தான். அவர் என்கிட்ட கேட்காதது அவர் என் மேல வச்ச நம்பிக்கையை தான் காட்டுது. அதனால நீங்க மனசை போட்டு குழப்பிக்காதீங்க மாமா. நல்ல ரேட் வர்றப்ப வித்துடுங்க என்றாள் பல்லவி. அவளது பதிலை கேட்டதும் தான் இருவரும் நிம்மதியுற்றனர். பின்னர் சில நிமிடங்கள் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தனர். அவர்களிடம் பேசிவிட்டு அமர்ந்த பல்லவிக்கோ அவள் செய்த பெருந்தவறை பற்றி யோசித்து தலை வலித்தது. கணவன் விஷயத்தில் அவள் நடந்து கொண்ட விதம் சரியா தவறா என அவளுக்குள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்த போதே இருட்டிவிட முகம் அலம்பி விளக்கேற்றுவதற்காக வீட்டினுள் நுழைந்தாள். பூஜை அறையில் விளக்கேற்றி இரு நிமிடம் ஏதோ ஸ்லோகத்தை முணுமுணுத்தவள் அங்கிருந்த இளஞ்சி குமாரரின் திருவுருவப் படத்தையே கண் கொட்டாமல் பார்த்தாள். நான் அணுவை நோகடிச்சிட்டேனே முருகா, அவரை நான் எப்படி சமாதானப்படுத்த போறேன்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நான் வேணும்னு எதையும் பண்ணல, ஆனா அவரோட பேச்சையும் நான் நம்பாம இருந்துட்டேனே என கண்ணீருடன் புலம்ப ஆரம்பித்தாள். இந்நிகழ்வு எதையும் அறியாது அவளது கணவனோ சமையலறையில் பல்லவிக்கு பிடித்த காய்கறி உப்மாவை மணக்க மணக்க செய்து கொண்டிருந்தான்.